Tube Tamil வணக்கம். ருவாண்டா நாட்டில் நடைபெற்றிருக்கும் தேர்தல் அதிசய தேர்தலாக அமைந்திருக்கின்றது. அந்த நாட்டினுடைய அதிபர் பவுல் ககாமே தொண்ணூற்றி ஒன்பது வீதமான வாக்குகளை பெற்று மறுபடியும் அதிபராக தேர்வாகி இருக்கின்றார். முப்பது வருடங்களுக்கு மேலாக அதிகார கட்டிலில் இருக்கின்ற இவர் தொடர்ந்து ஒவ்வொரு தடவையும் தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்று ஐந்து, தொண்ணூற்றி ஒன்பது தசம் மூன்று ஐந்து என்று தொண்ணூற்றி ஒன்பது வீதத்திற்கு அதிகமான வாக்குகளை பெற்று தேர்தல் வெற்றியை அடைந்து விடுகின்றார். கடந்த ஏழு வருடங்களுக்கு முன்னர் நடைபெற்ற தேர்தலிலும் இவர் இப்படியான வெற்றியையே பெற்றிருக்கின்றார். தொடர்ந்து தொண்ணூற்றி ஒன்பது வீதமான வாக்குகளை பெற்று வெற்றி கனி பறித்திருக்கின்றார். அறுபத்தி ஆறு வயதுடைய இந்த அதிபரை ஓர் உறுதியான தலைவராக கருதுகின்றார்கள். சிலர் இவரை இரட்சகர் என்றும் தொண்ணூற்றி ஒன்பது வீதமான வாக்குகள் எதற்கு, அவருக்கு நூற்றுக்கு நூறு வீதமான வாக்குகளை வழங்க வேண்டும் என்று பரவசமாக கூறுகின்ற காட்சிகளை உகண்டாவினுடைய தலைநகரத்தில் காண்கின்றோம். அதுபோல இன்னும் சிலர் மிக மோசமான ஒரு கொடூரன் என்று திரைமறைவில் இவரை பேசுவதையும் உகாண்டாவில் கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. ஜனநாயகம் என்பது ஒரு காலமும் தொண்ணூற்றி ஒன்பது வீதமான வாக்குகளை ஒருவரே பெறக்கூடியவாறு தொடர்ந்து இருக்காது. அதிருப்தி என்பது அதிகரித்து செல்ல செல்ல ஒருவருக்கு வழங்கப்படுகின்ற வாக்குகள் குறைவடைந்து கொண்டே செல்லுமே அல்லாமல் அது தொடர்ந்து தொண்ணூற்றி ஒன்பதில் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே தேர்தலை தொண்ணூற்றி ஒன்பதாக வெல்வதற்கு இவர் வகுத்திருக்கின்ற மர்மம் என்ன என்கின்ற தேடலை உலக நாடுகள் செய்திருக்கின்றன. இவருக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீத வாக்குகள் மனிதர் என்று பட்டம் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட இவரின் பின்னால் இருக்கின்ற இருள் முகமானது இவர் யார் என்பதை புரிய வைக்கும் என்கின்றார்கள் அமெரிக்கர்கள். அமெரிக்காவில் செய்யப்பட்ட ஆய்வொன்றில் இந்த தேர்தல் முறைப்படியான தேர்தல் அல்ல, தேர்தல் மோசடிகள் இருக்கின்றன என்று கூறுகின்றது. எவ்வாறான மோசடியை இவர் செய்திருப்பார் என்றால், தன்னை எதிர்த்து போட்டியிடுவோரில் தன்னை வெற்றி பெறக்கூடியவர் யார் என்பதை முன்னரே அவர் பட்டியலிட்டு விடுகின்றார். திடீரென அவர்கள் காணாமல் போயும் விடுகின்றார்கள். இவ்வாறு காணாமல் போனவர்கள் எங்கே என்று தேடுவதற்கும் ஏன் என்று கேட்பதற்கும் யாருமே கிடையாத அளவிற்கு இவருடைய நிர்வாகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தலில் மோசடி நடைபெற்றிருக்கின்றது. இவர் நடத்தி கொண்டு இருப்பதெல்லாம் ஒரு மோசடி தேர்தல். இவருடைய தேர்தல் தவறானது என்று யாராவது பேசினால் அவருடைய வாழ்க்கை பெரும் அபாயத்தை சந்தித்துவிடும் என்ற பெரும் இருளான அச்சத்தையும் இவர் உருவாக்கி வைத்திருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. மாபெரும் மனித படுகொலையில் எட்டு லட்சம் பேர் கொல்லப்பட்டது ஒரு வார காலத்தில் தெரிந்தது. இந்த கொலையுடன் இவருடைய மாயக்கரமும் தொடர்பு பட்டு இருப்பதாக சந்தேகங்கள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தகைய ஒருவராகவே இவர் இருக்கின்றார். ஆனால் இவருடைய ஆட்சி காலத்தில் பசுமை சக்தி ருவாண்டா நாட்டில் முன்னேறி இருக்கின்றது. இந்த நாட்டில் மனித உரிமை ஊசலாடி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல போட்டியாளர்கள் இவரை எதிர்த்து போட்டியிட்டார்கள். ஆனால் அனைவரையும் விரட்டி அடித்து வெற்றி பெற முடியாத யாரென்றே தெரியாத இரண்டு பேரை இவர் அழைத்து வந்து போட்டியிட விட்டு அதன் பின்னர் வெற்றி வாகையையும் சூடியிருக்கின்றார். ருவாண்டா நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அநீதியாக இது இருப்பதாக கூறப்படுகின்றது. சர்வாதிகாரிகளுக்கு வேண்டியது வெற்றி ஒன்று மட்டும்தான். அதற்காக அவர்கள் எதையும் செய்வார்கள். ஒருவர் வெற்றி பெற்றுவிட்டால் அவர் கூறியதே வரலாறாக இருக்கின்ற காரணத்தினால் ஜனநாயகத்தை பழுதுபடுத்துவதில் ருவாண்டா நாடு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ருவாண்டா நாட்டில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் பவுல் ககாமி பெற்றிருக்கின்ற வெற்றி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. நான்காவது தடவையாகவும் வெற்றி பெற்றிருக்கின்றார். தன்னை வெல்ல முடியாத ரப்பர் ஸ்டாம்புகளை போட்டிக்கு அனுமதித்து தேர்தலில் அமோக வெற்றி பெற்று வருகின்றார். ஒலிம்பிக் போட்டியில் ஓடுகின்ற அனைவருடைய கால்களையும் கைகளையும் கட்டிவிட்டு தான் மட்டும் தனியாக ஓடி தங்கப்பதக்கம் எடுப்பது போல ருவாண்டா நாட்டில் தங்கப்பதக்கத்தை இவர் எடுத்துக் கொண்டிருக்கின்றார் என்பது இவர் மீதான விமர்சனமாகும். ஏற்கனவே மனித உரிமை மீறலில் முக்கியமான ஒருவர் என்றும் மனித படுகொலைகளில் இவருடைய மாயக்கரம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஹவுதி ஆயுததாரிகளினுடைய தாக்குதல் காரணமாக கப்பல்கள் கவிழ்வதும் மூழ்குவதும் செங்கடல் பகுதியில் முக்கிய விடயமாக இருக்கின்றது. ஓமான் நாட்டிற்கு அருகே நடைபெற்ற தாக்குதலில் சரக்கு கப்பல் ஒன்று மூழ்கி இருக்கின்றது. பதினாறு பேர் இதனுடன் இணைந்து மூழ்கி இருக்கின்றார்கள். இதில் பதிமூன்று பேர் இந்தியர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதில் மூன்று இலங்கையரும் இருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய வரலாற்றில் மிக பெரும் ஊழல் வழக்கில் சிக்கப்பட்டு பெங் மெனிண்டஸ் என்கின்ற செனட்டர் இருநூறு வருடங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய அபாய நிலையில் இருக்கின்றார். இவர் மீது பதினெட்டு பக்கங்கள் கொண்ட குற்றச்சாட்டும் பதினாறு முக்கிய குற்றச்சாட்டுகளும் வழங்கப்பட்டிருந்தன. இந்த குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. இவர் மீதான தீர்ப்புக்காக காத்திருக்கின்றது வழக்கு. நான்கு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் டாலர்கள் கையூட்டாகவும் ஒரு லட்சம் டாலர்கள் கையில் பணமாகவும் மேலும் தங்க கட்டிகளையும் இவர் பெற்றுக்கொண்டார் என்பது குற்றச்சாட்டாகும். இவருடைய மனைவி நெடினா மெண்டஸும் இடைத்தரகராக நின்று அவர் மீதும் குற்றம் இருக்கின்றது. ஆனால் மார்பக புற்றுநோய் காரணமாக இவர் மீதான வழக்கு முன்னெடுக்கப்படவில்லை. வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. நியூ ஜெர்சியில் டெமோக்ராட் கட்சியின் சார்பில் போட்டியிடும் இவர் இனிமேல் போட்டியிடவில்லை என்றும் சுயேட்சையாக போட்டியிடப் போவதாகவும் அறிவித்திருந்தார். அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் மீதான தீர்ப்பு வழங்கப்பட இருக்கின்றது என்று த ஹில் எழுதியிருக்கின்றது. எழுபத்தி ஏழு வயதான ஒருவருக்கு இருநூறு வருடங்கள் தீர்ப்பளித்து என்ன பயன் என்றால் அது சுருக்கமாக வந்து சிறைச்சாலையில் இருபது ஆண்டு காலம் இருக்க வேண்டி வரும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய ஊழல் மட்டும் அல்ல, மிகப்பெரிய ஊழல் தன் ஊழல் குற்றமாகவும் இது இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அவர் டொனால்ட் ட்ரம்ப் இதைவிட பெரிய அளவிலான ஊழலில் சிக்கப்பட்டு இருந்தாலும் செனட்டர் ஒருவருக்கு இருநூறு வருட சிறை என்பது ஆச்சரியம் தருவதாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.